திரைத்துறைக்கோ திரைப்படங்களுக்கோ திரை கலைஞர்களுக்கோ நான் எந்தவித முக்கியத்துவம் தருவதில்லை என்பது உங்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். எப்படியாவது தமிழ்நாட்டில் பாசிச பாரதிய ஜனதா கால் ஊன்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் விரும்புகிறார்கள். அதற்கு இங்கே இடி, இன்கம் டேக்ஸ், வருமானத்துறை போன்ற அதிக பயன்படுத்தி இதில் இந்த வழக்குகளுக்கு உள்ளானவர்களை மிரட்டி தங்கள் பக்கம் ஈர்த்து வருகிறார்கள். அதில் அவர்கள் வெற்றி கண்டு கொண்டு வருகிறார்கள் என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். கண்டிப்பாக இங்கு சிலர் குறிப்பிடுவது போல பாரதிய ஜனதா வளரவே இல்லை, பாரதிய ஜனதாவால் தமிழ்நாட்டில் ஒன்றுமே செய்ய முடியாது என்று நாம் தப்பு கணக்கு போடக்கூடாது. அவர்கள் பல அரசாங்கத்தையே கவித்து பல சட்டமன்ற உறுப்பினர்களையே அப்படியே கும்பல் கும்பலாக தங்கள் பக்கம் ஈர்த்தவர்கள் அவர்கள். ஆக அவர்களிடத்தில் தமிழ்நாடு மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை. தற்போது உயர்நீதிமன்றங்கள், உச்சநீதிமன்றங்கள் எல்லாம் தீர்ப்புகள் வழங்குவது உங்களுக்கு தெரியும். அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற சித்தாந்தத்தின் அடிப்படையிலும் கடவுள் நம்பிக்கையின் அடிப்படையிலே தீர்ப்பு எழுத தொடங்கியிருக்கிறார்கள். இது இந்தியாவினுடைய பன்முக தன்மை கொண்ட ஒரு ஜனநாயக நாட்டிற்கும் இந்தியாவினுடைய செக்குலர் தேசம் என்று சொல்லக்கூடிய ஜனநாயக நாட்டிற்கும் இது அவ்வளவு அழகானதாக தெரியவில்லை. காரணம், இங்கு பல்வேறு மொழிவழி தேசிய இனங்கள், மொழிவழி சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டில் ஒவ்வொரு நீதியரசர்களும் அவர்கள் சார்ந்திருக்கிற ஒரு அயோத்தி தீர்ப்பை வழங்கியவர் நான் கடவுளை வணங்கிவிட்டு வழங்கினேன், கடவுள் இறையில் வந்து எனக்கு தீர்ப்பு இதை இப்படி சொன்னார்னு சொல்கிறதும், இங்கே வந்து பல நீதியரசர்கள் கடவுளின் பெயரால் சனாதனத்தின் பெயரால் தீர்ப்பு எழுதும், பகவத்கீதையின் பெயரால் தீர்ப்பு நான் எழுதுன்னு சொல்வது என்பதெல்லாம் இங்கே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் வகுத்தளிக்கப்பட்ட இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் கொண்டுதான் தீர்ப்பு எழுத வேண்டுமே தவிர சனாதன தன்மையோடோ மத நம்பிக்கையோடோ தீர்ப்பு எழுதக்கூடாது என்பதுதான் ஒரு இந்திய நாட்டின் குடிமகனாக என்னுடைய வேண்டுகோள். பரவாயில்ல, ஏற்கனவே சிபிஐ வழக்கில் இருக்கிறவங்கெல்லாம் இப்போ கூட்டணிக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இப்போ விஜய் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு விஜய் மீதும் சிபிஐ நாளை வழக்கு கூட தொடுத்து அதை கூட ஒரு ஆயுதமாக தங்கள் தேர்தல் கூட்டணிக்கு, தேர்தல் வெற்றிக்கு பயன்படுத்தி கொள்ள பாரதிய ஜனதா அமித்ஷா அவர்கள் கனவு காண்கிறாரா, அது கனவா அல்லது அது வெறும் காணல் நீரா என்பதை போக போகத்தான் தெரியும். இப்போதுக்கு நாம் சொல்ல முடியாது. இல்லை, தீர்ப்பை பொறுத்தவரையில் சட்டத்தின் துணை கொண்டுதான் தீர்ப்பு எழுத வேண்டுமே தவிர சனாதனத்தின் துணை கொண்டு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. தீர்ப்பு எழுதிய நீதியரசர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இங்கே மனு தர்மத்தின் அடிப்படையில், மனுஸ்மிருதியின் அடிப்படையில் நான் இந்த கருத்தை சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நான் எதிர்க்கிறேன். இல்லை, நான் இரட்டை இலக்கத்தில் கேட்கறேனா இல்லையா என்பதை விட கண்டிப்பாக கூடுதலான இடங்களை நான் கேட்பேன். ஏற்கனவே திமுக கூட்டணியில் எனக்கு ஒரு இடம் வழங்கப்பட்டு நான் வெற்றி பெற்று தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக, மக்களுடைய கோரிக்கைகளுக்காக, அரசு ஊழியர்கள், தனியார் ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்கின்ற மக்களுக்காக, ஆசிரியர்களுக்காக, செவிலியர்களுக்காக, மக்கள் நல பணியாளர்களுக்காக, டேங்க் ஆபரேட்டர்களுக்காக, கடனில் ஒப்பந்த பணியில் இருக்கிற ஊழியர்களுக்காக, டாஸ்மார்க் தொழிலாளர்களுக்காக, என்எல்சிக்காக, ஹைட்ரோ கார்பனுக்காக, மீத்தேனுக்காக, செய்யூர் விவசாய விரிவாக்க திட்டத்துக்கு எதிராக, அதானி துறைமுகத்துக்கு எதிராக, இப்படி பல்வேறு மண் சார்ந்த, மக்கள் சார்ந்த வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து ஒற்றை ஆளாக நின்று சட்டமன்றத்தில் போராடி வருகிறேன். அப்போ கூடுதலாக சட்டமன்ற உறுப்பினர்கள் என் கூட இருந்தால் இன்னும் எனக்கு என் கட்சியும் வலுவாக இருக்கும், என்னுடைய கோரிக்கையும் வலுவடையும். அதனால் கண்டிப்பாக கூடுதல் இடங்களை நான் கேட்பேன். தங்கத்துக்கும் முட்டையோடு ஒப்பிடக்கூடாது. முட்டை வந்து ஊட்டச்சத்து புரத உணவு, அது வந்து இங்கே விலை உயருது, அதை கட்டுப்பாட்டுக்கு அரசு கொண்டு வர வேண்டும். தங்கத்தின் விலை உங்களுக்கு தெரியும், பல உலக நாடுகள் வந்து இப்போ தங்கத்தில் முதலீடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் டன் கணக்கில் தான் தங்கத்தை இன்றைக்கு கொள்முதல் செய்து அவங்க வாங்கி இருப்பு வைக்கிறாங்க. சில நாடுகள் தங்களுடைய தங்க இருப்பு அடிப்படையில் தான் நோட்டுகள் அச்சடிக்கின்ற அந்த உரிமையை பெற்றிருக்கிறாங்க. அதனால் தங்க விலை ஏழை எளிய பாமர விவசாய குடும்பமோ சாதாரண அரசு ஊழியர்களோ தொழிலாளர்களோ உங்களை போன்ற பத்திரிகையாளர்களோ நாமெல்லாம் பிற்காலத்தில் நம்முடைய பிள்ளை செல்வங்களுக்கு திருமணம் நல்லது கெட்டதுக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்னா கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அது வந்து விண்ணை நோக்கி அந்த விலை உயர்வு உயர்ந்து போவது, உயர்ந்து கொண்டே செல்வது ஏற்புடையதல்ல என்பதுதான் என்னுடைய பார்வை.